ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to my channel daily special with Chitra. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெண்டைக்காய் மோர் குழம்பு. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய், தேங்காய், பச்சை மிளகாய், ஜீரகங்க. இதில் எது எது சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலான்னு பார்க்குறேன். இப்போ பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துங்க. ஜீரகம் ஒரு ஸ்பூனு, தேங்காய் வந்துட்டு அரை மூடி தேங்காய் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துட்டேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காயை சேர்த்து நல்லா வந்துட்டு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. இது சேர்த்து நல்லா வந்துட்டு பொரிய எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இதே கடாயில் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த தேங்காய் விழுதி இதில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா இதை கொதிக்க விடணுங்க. நல்லா இலக்கி விட்டுக்கலாம். ஸ்லிம்லேயே வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம வதக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் நம்ம வந்துட்டு இதில் வெண்டைக்காயும் இதில் சேர்த்துக்க போகிறோம். சாரி, வெண்டைக்காயை சேர்த்து நல்லா இந்த மாதிரி நம்ம இலக்கி விட்டுடலாம். இப்போ நல்லா இதுவும் ஒரு கொதி வந்ததும் நம்ம புளி நல்லா புளிப்பு இருக்கிற தயிர் இந்த மாதிரி நம்ம ஒரு கப் அளவுக்கு நல்லா அடித்து சேர்த்துக்கிறேன் நான். நல்லா மோராக சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா இலக்கி விட்டுறணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா இலக்கி விட்டாச்சு. அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளாகவும் சூப்பராகவும் ரெடி ஆகிடும். இதுவும் ஒரு த கொதி வந்துருச்சுன்னா நம்ம மோர் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதுக்கு தாளிப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கடுகு ஜீரகம் சேர்த்து ஒரு சிறு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் பொரிஞ்சதும் கொஞ்சமாக வரமிளகா கருவேப்பிலை சேர்த்து பொரிஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்து இதையும் நம்ம மோர் குழம்புல சேர்த்துலாம். அவ்வளோதான், சூடான சாதத்துக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சுன்னு லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.